வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க, இன்றைக்கி அமாவாசை அன்றைக்கி நவராத்திரி ஆரம்பம். நவராத்திரி பூஜை ஆரம்பங்க. ஒன்றாவது நாள். எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். எதை எனக்கு தெரிஞ்சதை செஞ்சுருக்கேங்க. பிரசாதம் செஞ்சுருக்கேன் பாருங்கள். பிள்ளையாருக்கு வந்து கொழுக்கட்டைங்க, சர்க்கரை பொங்கல், மிளகு பொங்கல், வடை, சுண்டல் செஞ்சுருக்கேங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள், அதனால் எல்லாம் நிறைய செஞ்சு வச்சு அம்மாவுக்கு சாமி கும்பிட்லாம். எல்லோரும் நல்லா இருக்கணும். என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாம் நல்லா இருக்கணும். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களும் நல்லா இருக்கணும். எல்லோரும் நவராத்திரியை கும்பிடுங்க, பூஜை பண்ணுங்க. இது இந்த மாதிரி திஷ்டி கரைச்சி வைக்கணுங்க, ஆலங்கரைச்சி வைக்கணுங்க. அப்போ தான் திஷ்டி இருக்காது அம்மாவுக்கு. இதை நைட்டில் வந்து சூடம் வச்சு அம்மாவுக்கு சுற்றிட்டு கொண்டு போய் ஊற்றிடணுங்க வாசலில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.